ஆண்டவரை பார்த்து கேட்டானா வாழ்க்கையில வேதனை தாங்க முடியலையே ஏன் என்ன படச்சேன்னு கேட்டானா அதுக்கு ஆண்டவர் சொன்னாராம் மகனே ஏன் இப்படி கதர்ற காக்காவை கவனிச்சு பாருன்னு சொன்னாராம் அப்பதான் இவன் காக்காவை கவனிச்சு பார்த்தான் காக்கா விவசாயமும் பண்றது இல்ல அறுவடையும் பண்றது இல்ல சேர்த்து வைக்கவும் இல்ல காக்காக்கு பேங்க் பேலன்ஸ் தாங்க அதுக்கு பேங்க் அக்கௌண்டே கிடையாதுங்க நம்மங்க காக்கா போய் சொல்லாது காக்கா யாராவது சாப்பாடு கொடுத்தா தனியா சாப்பிடாதுங்க சித்தன் பாங்க ஓடியாங்க

ரூபாயை கார்டில போட்டு மீச்சுட்டு இப்படியே நின்னுட்டாரு அரை மணி நேரம் இப்படியே பாட்டுக்கிட்டே இருந்தாரு சொத்து பிரிக்கும் போது ஒரு வரப்ப விட்டு குடுக்க அண்ணனுக்கு மனசு இல்ல வெட்டு குத்து விழுந்துச்ச அண்ணன் நாசமா போடணும்னு தம்பி சூனியா வச்சிருவாங்க கள்ள புருஷனுக்காக கா புருஷனுக்கும் பிள்ளைகளுக்கும் விஷம் வச்சு கொல்லுவாங்க எந்த காக்கா புருஷனுக்கு புதுசனுக்கு பிள்ளைகளுக்கு விஷம் வச்சு கொண்டுதான் காக்காக்கு மனுஷனுக்குள்ள வித்தியாசத்தை சொல்றாரு காக்கா காலையில முடிச்ச உடனே கர்த்தனை கர்த்தரேன்னு கட்டும் அதுதான் நமக்கு கா பல மனுஷன் கடவுளை நினைச்சு கூட பாக்குறது இல்ல படைச்சவர் மேல பாரத்தை வச்சுக்கு ஒழுக்கமா வாழுங்க வார்த்தையே இனிமையா மாறிடுங்க மனுஷன் வெள்ளையா இருக்கான் அவன் இருதையா பாலும் கிடைங்க காத்தா கருப்புங்க அது மனசு ரொம்ப வெள்ளங்க